Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
இலங்கை சிறையில் வாடும் தமிழக மீனவர்கள் நாற்பது பேரையும் அவர்களின் படகுகளையும் மீட்கவும் நடவடிக்கை மேற்கொண்டு இரு நாட்டு அரசுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பேச்சுவார்த்தைக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், வங்கக்கடலில் மீன்பிடிக்க சென்ற இந்திய தமிழக மீனவர்கள் இருபத்தி எட்டு பேரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிங்கள கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நாகை மாவட்ட அக்கரைப்பேட்டை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த பத்து மீனவர்களை பொங்கல் அன்று சுற்றி வளைத்து கைது செய்த சிங்கள கடற்படை அவர்களுக்கு சொந்தமான படகையும் பறிமுதல் செய்திருக்கிறது. அதேபோல் பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இரண்டு படகுகளுடன் மீன்பிடிக்க சென்ற பதினெட்டு மீனவர்களையும் சிங்கள கடற்படை கைது செய்திருக்கின்றது. இரு கைது நடவடிக்கைகளும் இந்திய கடல் எல்லையில் நிகழ்ந்துள்ளன. பொங்கல் திருநாள் என்றும் பாராமல் மீனவர்களை சிங்கள கடற்படை கைது செய்ததை மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. இலங்கையின் மீன்பிடி உரிமையில் தமிழக மீனவர்கள் பங்கு கேட்கவில்லை. இந்திய மீனவர்கள் பாரம்பரியமாக மீன்பிடித்த பகுதிகளில் தொடர்ந்து மீன்பிடிக்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டின் கோரிக்கையாகும். வங்கக்கடலில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவது அவர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை பாதிப்பது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரத்தையும் கடுமையாக பாதிக்கும். இதை கருத்தில் கொண்டு இந்த சிக்கலுக்கு தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டு மீனவர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், இரு நாட்டு அரசுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பேச்சுவார்த்தைக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். அத்துடன் இலங்கை சிறையில் வாடும் தமிழக மீனவர்கள் நாற்பது பேரையும் அவர்களின் படகுகளையும் மீட்கவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.